தெரியுது. எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே. மானிட்டைசேஷன் பேக் ஆகிட்டோம், அதாவது திருப்பி வந்துட்டோம் உள்ள. அதனால ஃபர்ஸ்ட் வீடியோ டிஃப்ரெண்டாக பண்ணலாமே அப்படின்னா இன்னைக்கு இப்ராஹிம் அவங்க ஒருங்கிணைந்த பண்ணைக்கு உங்களுக்கு வந்திருக்கோம். இப்ராஹிம் பண்ணைன்னு சொல்லி கேட்டால் தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ அந்த பண்ணைக்கு வந்திருக்கோம், Pudukkottai. First video horse video பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில வந்து இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் வந்திருக்கோம். இப்ராஹிம் ஃபார்ம்ஸ்ல வந்து பாய் தான் ஓனர்.
ம்
பாய் பேர் வந்து சாதிக். அவங்க வந்து இது மட்டும் கிடையாது, டாக்டர். அவங்க வந்து ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர். ஓகேங்களா?
பிடிஎஸ் பிடிஎஸ் ஆ ஆ ஆமாம்.
ஓ பிடிஎஸ் டாக்டர், சாரி நான் தான் தப்பா சொல்லிட்டேன். இல்லை அதெல்லாம் சகஜம் பாய், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ சரி சரி சரி. ம்
ஸோ பாய்க்கு வந்து எப்படின்னா நம்ம நாட்டினங்களை காப்பாற்றணுன்ற ஒரு ஆர்வம். ஸோ அதனால நிறைய நாட்டினங்களை வச்சிருக்காங்க. இன்னைக்கு குதிரை வீடியோ இந்த மாதிரி கண்டினியூ ஒரு அஞ்சாறு வீடியோ வரலாம், அந்த அளவுக்கு ஐட்டங்கள் இருக்கு, போடுவோம். ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் ராமரனே தெரியும், தனியா பேசுவார், என்னடா ஐட்டன்றா பொருள்ன்றா, உயிரினங்களை உயிரினம் சொல்றா, செல்வங்கள்னு சொல்றா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம செல்வங்களை பத்தி பேசலாம். இன்னைக்கு குதிரை பத்தி பேசிடுவோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம் டேரக்டா. வாங்க பாய்.
வணக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
பாய் உங்களை பத்தி நான் இன்ட்ரோ கொடுத்துட்டேன், நீங்க உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோ.
நான் டாக்டர் சாதிக், அஹ், புதுக்கோட்டை சொந்த ஊர். நம்ம சின்ன வயசுலேருந்து இந்த ஆடு மாடு கோழி எல்லாம் ரொம்ப ஆர்வம் அதிகம். அதனால வளர்க்க ஆரம்பிச்சது. அப்படியே இன்னும் கோழியில் ஆரம்பிச்சது இன்னைக்கு குதிரை வரை வந்து நிற்கிது.
ம்
குதிரையில நிறைய ப்ரீடு இருக்கு. marwari, சிந்தி, நொக்ரா அப்படின்னு நிறைய வெரைட்டி இருக்கு. kathiyawadi அப்படின்னு இருக்கு. அதில் marwari நம்ம ஒன்று வச்சு ப்ரீட் பண்ணிக்கிட்டு ரைடிங்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு ஆஹ் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து அரௌண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. இது ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. நல்ல அத்லெட்டுக்கு, நல்ல ரைடிங்க்கு அருமையாக இருக்கும். ரைடிங்க்கு அருமையாக இருக்கும். ப்ளஸ் ப்ரீடிங் பர்பஸ் இன்னைக்கு வந்து நிறைய யங்ஸ்டர்கிட்ட இது வந்து போய் ஆஹ் சேர்ந்துருச்சு. இப்போ அப்படிதான் நினைக்கிறேன். நிறைய பேர் என்கொயரி எனக்கே பண்ணுறாங்க, குதிரை வாங்கி கொடுங்க, குதிரை வாங்கி கொடுங்க அப்படின்னு.
அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு இது யங்ஸ்டர்கிட்ட போய் ரீச் ஆயிருச்சு. இப்போ இன்னும் ரீச் ஆகணும். ஏன்னா இது வந்து சரியான தெரப்பி. நீங்க ஏதாவது ஒரு சங்கடத்தோட ஏறி குதிரையில உட்காந்து ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை மறந்துட்டு தான் இறங்குவீங்க. அவ்வளோ தூரம் இது ஒரு பெரிய தெரப்பியா நான் ஃபீல் பண்றது. எல்லார்ட்டையும் நான் சொல்றதும் கூட, இது வழக்கமாக நான் சொல்றது. ஸோ உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஹார்ஸ் ரைடிங் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் அவுட்டுக்கு ஈக்குவலான கலரிஸ் பேர்ன் ஆகுது. இது ப்ரூவன். அந்த அளவுக்கு இது வந்து பெனிஃபிட் உள்ள ஒரு பொருள். ரொம்ப பாசமா நீங்க ஒரு நாயை எப்படி லாயல்ட்டியா நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க குதிரையையும் ஒரு லாயலான பொருளா நம்பலாம், இது பண்ணலாம். இன்னொன்று மெயின்டெனன்ஸை பத்தி எல்லாருமே ஆகும்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு பசுமாடை வளர்க்குற மாதிரியோட கம்மியாக தான் ஆகும் மெயின்டெனன்ஸ் செலவு. அதெல்லாம் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங்ல ஒரு குதிரையை வளர்க்குறேன். ரெண்டு குதிரைக்கும் எனக்கு ஒன்பதாயிரம் ஆகுது, ஆள் கூலி இல்லாம. இவ்வளவுதான் நான் செலவு பண்ற விஷயம். அதனால எல்லாருமே ஒரு நல்ல இடம் இருந்துச்சுன்னா தாராளமா ஒரு குதிரை எடுத்து ரைடிங் கத்துக்கிட்டு நல்லா வளர்க்கலாம். உடம்பு ஃபிட்டா இருக்கும், எல்லாமே எல்லாத்துக்குமே ஆரோக்கியமா இருக்கும், மென்டலி ஃபிட்டா இருக்கும்.
ஓகே பாய், இப்போ வந்து இது வந்து marwari அப்படின்னு சொல்றீங்க, marwari ஃபீமேல் அப்படிதானே?
ஆமா.
இது marwari female five years old. நீங்க இந்த marwari அப்படின்றதுக்கு என்னென்ன அம்சங்கள், அதற்கான ஒரு அம்சங்கள் இருக்கும்ல?
ம். ஆ.
ஏன்னா நம்ம குதிரையை பத்தி நோ ஐடியா தெரியாது, அதை ஓப்பனா சொல்றேன்.
ஆமா. ம். சரி. ஆ.
ஆடு மாடு கோழியை பத்தி தான் சொல்லுவோம், குதிரையை பத்தி ஒண்ணுமே தெரியாது. நீங்க சொல்லணும்.
மார் மார்வாடியில ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சரு ஃபிளாட்டானா இருக்கணும். இந்த ஹெட் நாச் இது வந்து ரொம்ப நேரோவா ரொம்ப ஷார்ட்டா வந்திருக்கணும். அப்புறம் இங்க ப்ராடா இருக்கும்.
செஸ்ட் கிட்ட ப்ராடா வரும்.
ஆமா, ஷார்ட் பாடியா தான் இருக்கும். மோஸ்ட்லி ஷார்ட் பாடி, இந்த பாடி வந்து ஷார்ட்டா தான் இருக்கும். அப்பதான் நல்ல எண்டூரன்ஸ்க்கு நல்லா இருக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இந்த காது இன்வெர்டட் டுவர்ட்ஸ் பேக் சைடு அப்படின்னு நல்லா டிப்பு டச்சாக இருக்கும். டிப்பு டச் ஆகும், இல்லாட்டி இன்வெர்டடா இப்படி இப்படி இன்வ இன்வெர்டட் டுவர்ட்ஸ் பேக் சைடா இப்படி திரும்பி டச் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒரு six nine types of ears இருக்கு. அதுல இதெல்லாம் வந்து அந்த கன்ஃபர்மேஷனுக்கு இது பண்ணுவோம், கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஓகே பாய், இப்போ நீங்க இன்னொன்று வச்சிருக்கீங்கல்ல ஒயிட், அதோட பிரீடு என்னன்னு சொல்றீங்களா?
ம் ஆ நான் சொல்றேன் எப்படி.
இப்போ இந்த பிரீடுக்கு என்ன பேர் பேரு?
இது வந்து நொக்ராங்கிற பேரு. ஏன் நொக்ரானா ஃபுல்லா ஒயிட்டா இருந்துச்சுன்னா அதோட பேரு வந்து நொக்ரான்னு சொல்றது.
ஓகே ஓகே.
ஹார்ஸ் ஃபீல்ட்ல
ஹார்ஸ் ஸ்பீட்ல வந்து இப்போ மார்வாடியில ஒயிட் வருமா?
மார்வாடியில நான் ஒயிட் வராது.
ஒயிட் வராது. அந்த கலர் கலர்.
ஒயிட் ஒயிட் வந்துச்சுன்னா அது மார்வாடியே சேராது.
Okay okay okay. இப்போ அப்போ வந்து நுக்குரான்ற பிரீடு வந்து ஒன்லி ஒன்லி white, white white horse ஃபுல்லாவே.
ஆமா, ஒயிட்டா வரும் ஃபுல்லாவே. அதை வந்து நொக்ராங்கிற கேட்டகரியில பிரிச்சிருவோம்.
Okay okay.
ஆமா, அதுல வந்து காது ஒட்டும், காது ஒட்டாம இருக்கும்.
இது ஒரு ஃபேன்சியாக நல்லா அழகா இருக்கும், பார்க்க அழகா சீனி ஆடு மாதிரி இருக்கும்.
கிட்டத்தட்ட நம்ம சீனி ஆடு மாதிரி இருக்கு பாய்.
ஆமாம், பியூர் ஒயிட்டு அந்த அளவில் இருக்கும்.
அழகா பியூர் ஒயிட்டு.
ஆமாம், இது மேலு நல்ல லைனேஜோட, டாப் லைனேஜோட மகாராஜான்னு ஒரு மேலு பஞ்சாப்ல இருக்கு.
ஓகே, இது மேலா ஃபீமேலா பாய்? ஓகே ஓகே
அதுக்கு கிராஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து அதுல பிறந்த குட்டி இது. ஸோ இதை கொஞ்சம் ப்ரீசியஸாக நாங்கள் வளர்க்குறோம்.
ஓகே செல்ல பிள்ளை.
செல்ல பிள்ளை. ஆமாம், இதுக்கு வயசு கரெக்டாக eighteen month old, sixty two inch height இருக்கு.
இதுக்கு என்ன வயசாகுது பாய்? Eighteen month old. நல்லா சைஸ், நல்லா சைஸ் இருக்கு. கிட்டத்தட்ட அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹைட்டு கூட.
சிக்ஸ்டி டூ இன்ச். ஆமாம், அது வந்து இதோட இது கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். சிக்ஸ்டி டூ இன்ச்சு ஹைட்டு.
ஸோ இதோட தனித்துவம், தனி அம்சங்கள்.
தனி அம்சங்கள்லாம் மெயின்லி ஒயிட் தான் பை. மெயின்லி ஒயிட்டாக இருக்கணும். காது சேர்ந்துருந்தா நல்லா இருக்கும். ரொம்ப விரிச்சிட்டு இல்லாமல் கொஞ்சம் சேர்ந்துருந்தா நல்லா இருக்கும்.
ஓகே
மற்றபடி ஹைட்டு மேட்டரை பார்ப்பாங்க நொக்ரா பொறுத்தவரையும். ஹைட்டு நல்லா இருந்துச்சுன்னா அது நல்ல மார்க்கெட் வேல்யூ நல்லா இருக்கும். இன்னொன்று இந்த ஸ்பாட் இருக்கும், கருப்பு கருப்பு புள்ளியா ஸ்பாட் இருக்கும்.
ஓகே.
அது இல்லாம இருக்கிறது இந்த குதிரையில அது கிடையாது.
ஓ,
நிறைய வெள்ளை குதிரைகள்ல கருப்பு ஸ்பாட் இருக்கும். அது வந்து கொஞ்சம் ரேட்டெல்லாம் கம்மி. இது வந்து பியூர் ஒயிட் தான்.
பியூர் ஒயிட் தான், வேற கலர் எதுவுமே வராது.
அந்த கருப்பு அந்த ஸ்பாட்டே நீங்க பார்க்க முடியாது.
இந்த ஸ்கின் முதற்கண்டு அந்த.
ஆமா, ரோஸ் கலர்ல இருக்கும். ஆமா ஆமா, நீங்க பார்க்க முடியாது.
Okay bye, okay bye. Okay, food அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பாய், தீவனம்.
ஆமா, அதை கவர் பண்ணு.
இப்போ குதிரைகளுக்கு என்ன மாதிரி தீவனம்?
குதிரைக்கு ஃபிளேக்ஸ்னு ஒன்று வைப்போம், பூசா தவிடுன்னு சொல்றது.
சரிங்க பாய்.
ஃபிளேக்ஸு அதோட நவ தானியங்களை அரைச்சு கூலா கிண்டி ஃபிளேக்ஸோட நாங்கள் பிசைஞ்சு வச்சிருவோம் பாய். ரொம்ப சீப்பாக இருக்கும், பெஸ்ட்டு ஃபுட்டு. இந்த அளவுக்கு ஹார்ஸு ஃபிட்டாக இருந்தால் போதும், ரொம்ப பொல பொலன்னு இல்லாமல் இந்த அளவு இருந்தால் போதும்.
பாய், இப்போ வந்து குதிரையில நோய் வேளாண்மைன்னு சொல்லிட்டீங்க. ஸோ என்னென்ன ப்ராப்ளம் வரும் குதிரையை பொறுத்த மட்டும்?
ஆக்சுவலாக குதிரை வந்து பெரிய ப்ராப்ளம்லாம் ரொம்ப சீக்கிரம் வந்துடாது.
ஓகே
மெயினாக வர்றது வயிற்று வலி, காலிக்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். காலிக் வயிற்று வலி வரும். மனுஷன் மாதிரியே இதுக்கு வந்து ஒரே வயிறு தான். நாலு வயிறு வந்து மாட்டுக்கெல்லாம் நாலு வயிறு இருக்கும். ஸோ அசை போடும் பிராணி அது. இது அசை போடாத பிராணி. அதனால போய் ஏதாவது லாக் ஆகிக்கிச்சுன்னா உங்களுக்கு காலிக்னு வரும். அதுக்கு ரெண்டு மூணு மெடிசின்ஸ் இருக்கு, அதை போட்டு அதை வந்து இது பண்ணிக்கலாம். அதுதான் உயிர்கொல்லி நோய் மாதிரி குதிரை பொறுத்த வரைக்கும். மற்றபடி லாமினட்டிஸ்ன்னு இந்த குழம்புல வரும், அதுவும் காலி பண்ணிவிடும். அதை நம்ம முன்னாடியே பார்த்து ப்ராப்பர் ஊஃபிங், ப்ராப்பர் கிளீனிங்லாம் இருந்துச்சுன்னா அந்த லாமினட்டிஸ் போக்குவரத்துல இருந்தால் நம்ம குதிரையை காப்பாற்றிக்கலாம். இந்த மெயின் ரெண்டையும் ஓவராலாக பார்த்துட்டோம்னா நம்ம குதிரையை சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துடலாம்.
பாய், இப்போ வந்து குதிரைகளுக்கு வந்து மோ கோவம் சாந்தம் எல்லாம் இருக்கும், அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமாம், அதாவது ரெண்டு காதையும் அப்படியே பின்னாடி மடக்கி கடிக்கிற மாதிரி வரும்.
ம் ம்
கடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கொடுத்து காலை ரெண்டே வீசும். அப்போ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம் ம்
மோஸ்ட்லி அப்படி பண்ணுற குதிரையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம்
அது ரெகுலர் எக்ஸசைஸு நிறையா பழகி மனுஷங்களோட பழகி ரெடியாக வந்துச்சுன்னா குதிரைகள் மோஸ்ட்லி பண்ணாது. ஏதாவது ஒரு தௌசண்ட்ஸில் ஒன்று ரெண்டு குதிரைகள் அது மாதிரி பண்ணால் அந்த மாதிரி குதிரைகள்கிட்ட நம்ம கவனமாக இருந்துக்கணும். இதுக்கு ஒரு டெக்னிக்னு இருக்குது.
ம்
நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு குதிரைக்கு முன்னாடி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸில் தான் போய் நிற்கணும், போய் இந்த ஆங்கிளில் பின்னாடி போய் நிற்கக்கூடாதுங்கிற இதெல்லாம் இருக்குது. குதிரையை பற்றி தெரிஞ்சவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ம்
அதனால் அது சேஃபாக மூவ் பண்ணால் சேஃபாக இருக்கும். ஆ மரு மருத்துவம்
அதே மாதிரி இப்போ குதிரை குதிரைக்கு மருத்துவம்னு இருக்கும் கண்டிப்பா. நாங்கள் நோய், அதாவது சாப்பாட்டு வேளாண்மை, இந்த மாதிரி நோய் வேளாண்மைன்னு ஒன்று இருக்கு.
ஆமாம், இல்லை மருத்துவம் ஆக்சுவலாக என்னன்னா எல்லாருமே நாட்டு மருத்துவம் அப்படின்னு போகிறது குதிரைக்கு நார்மலான விஷயம்.
அது எப்படி பண்றீங்க, எப்படி பாக்குறீங்க? ம்
நான் நான் பர்சனலாக நாட்டு மருத்துவம் நான் போகிறதில்ல. நான் என்னன்னா நான் சில மருந்துகள்லாம் இங்கிலீஷ் மருந்தெல்லாம் நம்மளுக்கு தெரியுங்கிறதுனால அதை யூஸ் பண்ணியே நான் க்யூர் பண்ணி பார்ப்பேன். அப்படி இல்லாட்டி நான் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ரெடி பண்ணிக்குவேன்.
இப்போ வந்து குதிரைக்கு வந்து குழம்புல வியாதி வரும்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ இப்போ இந்த லாடம் பண்றது அந்த விஷயங்கள்லாம் எப்படி பாய்?
ஆ லாடம் பண்ணுறது ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஒன்ஸுக்கு லாடமே இருந்தாலும் கழட்டிட்டு அடிச்சிடுறது பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. லாடமே தேயாமல் இருந்தாலும் கழட்டிட்டு ரெகுலர் ஹூஃபிங் பண்ணிட்டோம்னா அந்த லாமினஸ்ட் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும்.
உங்க குதிரைகள்லாம் லாடம் போட்டு தான் வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக போட்டுருவோம்.
சரி மச்சான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ குதிரை வந்து டெய்லி வந்து இத்தனை கிலோமீட்டர் ஓடணும், வேர்க்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அதை பத்தின ஒரு டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொன்னா.
அப்படி இல்லை, டெய்லிங்கிறது ஓகே. ஒரு பேசிக்காக லஞ்சிங்க, குதிரையை சுத்த விடுறது இதெல்லாம் வந்து அந்த எக்ஸசைஸ் தான் அது. ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகி அந்த வயிற்று வலி வந்துருங்கிறதுனால லஞ்சிங் கொடுக்கறது டெய்லிங்க இல்லை, ஒன் டே விட்டு ஒன் கன்சிக்யூட்டிவ் டேஸில் கொடுக்கலாம். லஞ்சிங்கு இல்லை ரைடிங்கு எடுத்து போடுறது போட்டால் நல்லா தான் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஃபிட்டாக இருக்கும்.
ஓகே இப்போ இப்போ வயிற்று வலின்றது அதனாலே வரும்ல, சரியா போலாமே அதானே?
தப்பு. ஆமாம், ஆ அது அதனால தான் கண்டிப்பாக வரும்.
ஓகேப்பா ஓகேப்பா ஓகே.
இது வந்து குரங்கு தட்டான்னு சொல்கிறது. ஒரு ஆள் மட்டும் உட்காந்து ஓட்டுறது. சும்மா ஃபேன்சியாக ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அப்படி போகிறவங்களுக்கு இது நல்லா வசதியாக இருக்கும். நல்லா ட்ரெயின்டு ஹார்ஸை தான் இதில் போட முடியும். சும்மா எல்லா ஹார்ஸையும் போட்டுற முடியாது. நல்லா ட்ரெயின்டு ஹார்ஸை போட்டால் நல்லா ஒரு ப்ளஷராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஓ, இப்போ நம்ம இதுல எந்த ஹார்ஸ் போட்டு நீங்க ரைட் பண்ணுவீங்க? இதை
நம்ம கருப்பு ஹார்ஸ் போட்டு நாங்கள் நம்ம இந்த marwari போட்டு ரைட் பண்ணுவோம்.
marwari போட்டு தான் பண்றது.
இல்லை, மிகப்பெரிய அந்த பராமரிப்பில் என்ன முக்கியமானதுன்னா தண்ணி. எனி டைம் வந்து அது குடிக்கிற மாதிரி சஃபிஷியண்டான தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தீனியை கம்மியாக வச்சாலும் கூட வச்சாலும் தண்ணி கண்டிப்பாக இருக்கணும். அதை எப்போதும் இந்த குதிரை வளர்க்குறவங்க பார்த்துக்கணும்.
தண்ணி தண்ணி வெறும் பிளைன் தண்ணி இல்லாம அதை தூசி வச்சிருக்கீங்களா? தூசி வச்சிருக்கீங்க.
லைட்டாக கோதுமை தோடு போட்டிருக்கோம்.
குடி டேஸ்ட்டாக குடிக்கட்டுமேனு. இல்லாமல் பிளெயின் வாட்டரும் பெஸ்ட்டு தான், குடிக்கும், கண்டிப்பாக குடிக்கும்.
குடிக்கும். மினிமம் ஒரு நாளைக்கு பத்து தடவை வைப்பீங்க தண்ணி.
ஒரு அஞ்சு தடவையாவது வச்சுருவோம், வச்சுக்கிட்டே இருப்போம். எனி டைம் இருக்கிற மாதிரி வச்சுருவோம்.
இப்ப குதிரைக்கு தனியா சட்டி முடிக்கு வந்து இப்படி வச்சல போல தனியா ஒரு பாலை மாதிரி கட்டி எப்பயுமே இருபத்தி நாலு மணி இருக்க மாதிரி வைக்க தேவையில்ல.
அப்படியும் வைக்கலாம். நாங்கள் எங்கள் முறை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருவோம். அதனால் அப்படியே ஆல்கே இதெல்லாம் ஃபார்ம் ஆயிரும்.
ஓ, சுத்தமா இதாகிட்டு
இது வந்து நம்ம சப்போஸ் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வைக்கிறதுனால நீட்டான தண்ணி போயிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணிருங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிருங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, அங்கே நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்ப்போங்க. பாருங்க, சேட்டை பண்றேன்.
ம்.
பாய்.